அன்பு நண்பர்களே, மேச ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் வருகின்ற இந்த குருவின் பெயர்வு தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் சென்று ஒரு மிகப்பெரிய ஒரு யோக நிலையில அமருகின்றார். இந்த வகையில் மேச ராசி நேயர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை கொடுப்பார். நல்ல தன வரவுதனை ஏற்படுத்துகின்ற குரு பெயர்ச்சி, வீட்டில் சுப நிகழ்வுகளை அள்ளி வீசுகின்ற குரு பெயர்ச்சியாக இது அமைகின்றது. என்ன சுப நிகழ்வுகளுக்கெல்லாம் நீங்கள் முயற்சித்து அது நடக்காமல் இருந்ததோ அதை பற்றியெல்லாம் இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சுப நிகழ்வுகள் நிறைய நடந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆண்டாக இந்த அடுத்த பன்னிரெண்டு மாதம் குருவின் பெயர்ச்சியால் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. பொருளாதார நிலைப்பாடுகளில் இருந்த அந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்துகின்ற குருவின் பெயர்ச்சி. ஓப்பனாக சொல்லணும்னா தொழில், பொருளாதாரம், குடும்ப வாழ்வு, ஆரோக்கியம், பொருளாதார நிமித்தமாக இருந்து வந்த கடன் தொந்தரவுகள் இவை அனைத்தையும் தீர்த்து அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களை வளர வைக்கின்ற ஒரு யோக குருவின் பெயர்ச்சி இந்த குருவின் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் உழைக்க தயாராக இருந்தால் போதும், உயர்த்த குரு பெயர்ச்சி தயாராக இருக்கிறது.